வணக்கம் வியூவர்ஸ், நான் உங்கள் பிரபாவதி. பேக்கிடம் டேல்ஸின் சிறுகதைகள் வாசிப்பை துவக்க இருக்கிறேன். உங்களுக்காக எங்களின் சிறுகதைகள். அறுபது வயதை தாண்டி இளம் எழுத்தாளர்களாகி இருக்கும் பெண்மணிகளின் சிறந்த சிறுகதைகளை உங்களுக்காக வாசிக்க இருக்கிறேன். மகிழ்ச்சிதானே? உமா அபர்ணா மற்றும் லக்ஷ்மி பிரியாவின் தூண்டுதலால் எழுத்தாளர்களாக அணிவகுத்து நிற்கும் பெண்மணிகள் எழுதிய கதைகளை நீங்களும் கேட்டு மகிழுங்கள். இருங்க இருங்க, கதையை கேட்டதும் ஒரு லைக்கு ஒரு கமெண்ட் கொடுத்துடுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கள் குழுவிற்கும் அனுப்புங்கள். புத்தகம் வாங்க விரும்புவோர் என்னுடைய மொபைல் எண்ணில் தொடர்பு கொள்ளவும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துள்ளேன். நன்றி. கதைக்கு போகலாமா? நவராத்திரி என்பதால் ஆறு எழுத்தாளர்கள் ஸ்ரீமதி விஜயலட்சுமி குமரகுரு, ஸ்ரீமதி ஆர் பிருந்தா, ஸ்ரீமதி லலிதா முரளிதரன், ஸ்ரீமதி மீரா தைலாம்பாள், ஸ்ரீமதி நா செல்லம்மாள், ஸ்ரீமதி வி பிரபாவதி ஆகியோர் ஆறு பேர் சேர்ந்து ஒரு நவராத்திரி நாயகியர் அப்படின்னு நவராத்திரிகளின் சிறப்புகளை, தாத்பரியங்களை, நவராத்திரியை பற்றிய கதைகளை உங்களுக்கு ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கிறோம். அதில் நான் விஜயதசமியின் விசேஷங்கள் என்ற தலைப்பில் எழுதியிருக்கிறேன். அதை பற்றி பார்ப்போமா? நவராத்திரி என்பது ஒன்பது நாட்கள் பொம்மை கொலு வைத்து அலங்காரம் செய்து அம்பாளை வழிபடுவதாகும். நவராத்திரியில் ஐந்து படி ஏழு படி என படிகள் கட்டி கொலு பொம்மைகளை வைப்பார்கள். முதல் மூன்று நாட்கள் துர்க்கையாகவும், அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மி தேவிக்காகவும், கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதி தாயாருக்காகவும் கொண்டாடப்படுகிறது. தினம் ஒரு நெய்வேத்தியம், தினம் ஒரு அலங்காரம், தினம் ஒரு சுண்டல் என களை கட்டும். பெண்கள் பெருவாரியாக திரளும் வைபவம் எனலாம். பார்வதி பாட்டி அன்று விஜயதசமி என்பதால் குளித்து முடித்து சுவாமி படங்களுக்கு பூ வைத்து விளக்கேற்றி பால் பழங்கள் நெய்வேத்தியம் செய்தார். வீட்டில் உள்ளவர்களையும் அம்பாளை வணங்கச் செய்தார். பேரன் பேத்திகளிடம் முதல் நாள் பூஜையில் வைத்த புத்தகங்கள் மீது அட்சதை புஷ்பம் போட்டு எடுத்து படிக்க வைத்தார். கல்வியின் பெருமையையும் புரிந்து கொண்டு படிக்க வேண்டும் என்றும் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தார். வருடா வருடம் பாட்டி சொன்னாலும் சொல்லும்போது குழந்தைகள் ஸ்ரத்தையாக கேட்டுக்கொள்வார்கள். பார்வதி பாட்டி வீட்டிற்கு அக்கம் பக்கத்து குழந்தைகள் அன்றும் தங்களது தோழிகளோடு வந்துவிட்டார்கள். ஒரு சில பொம்மைகளை படுக்க வைத்து கொண்டிருந்தார் பார்வதி பாட்டி. என்ன பாட்டி, இன்னைக்கு கொலு இல்லையா, முடிஞ்சு போச்சா என்று குழந்தைகள் கேட்டதும் சிரித்து கொண்டார் பார்வதி பாட்டி. தினமும் குழந்தைகள் அத்தனை ஆர்வமாய் வந்து பிரசாதம் பரிசு பொருட்கள் பெற்று சென்றதை அறிவாரல்லவா? ஆமாம் கண்ணுகளா, இன்னியோட நவராத்திரி கொலு முடிய போகிறது. இன்னைக்கு பத்தாவது நாள் விஜயதசமி. எல்லோரும் அப்படியே உட்காருங்க. நான் விஜயதசமியை பற்றி எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களும் தெரிஞ்சுக்கலாமே, ஓகே தானே என்று கேட்டார் பார்வதி பாட்டி. ஓகே பாட்டி, சொல்லுங்க. நீங்க நவராத்திரியை பற்றி சொன்னதை நாங்கள் எங்கள் பள்ளி ஆசிரியை அனுமதியுடன் அனைவருக்கும் சொன்னோம் பாட்டி. இப்ப நீங்க சொல்றதையும் நாளைக்கு எங்க வகுப்புல சொல்வோம் என்றனர். பார்வதி பாட்டிக்கு பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அமைதியாக உட்கார்ந்த குழந்தைகளிடம் மெல்ல விஜயதசமி பற்றி சொல்ல ஆரம்பித்தார்.
பாட்டியின் பேர பிள்ளைகளும் வந்து அமர்ந்து கொண்டனர். இதில் இந்த ஒன்பது நாட்கள் முடிந்த பின் பத்தாவது நாளாக விஜயதசமி கொண்டாடுகிறோம். அதாவது அம்பாள் மகிஷாசுரனை ஒன்பது நாட்கள் போராடி அழித்து கொன்ற பின் தனது வெற்றியை கொண்டாடுவதாகச் சொல்வார்கள். ஒன்பது நாட்கள் கால் கடுக்க நின்று போர் புரிந்ததால் இன்று எல்லா பொம்மைகளையும் படுக்க வைத்துவிட்டு பிறகு பத்திரமாக பெட்டியில் எடுத்து வைத்து விடுவோம். புரிந்ததா என்று கேட்டார் பாட்டி. புரிந்தது பாட்டி. அப்படின்னா இன்னைக்கு எங்களுக்கு பிரசாதம் பரிசெல்லாம் கிடையாதா? நாங்க பாட்டு பாட வேண்டாமா? குழந்தைகள் குழந்தைத்தனமாக கேட்டதை ரசித்தார் பார்வதி பாட்டி. உண்டு உண்டு, இன்னைக்கு உங்களுக்கு நான் மைசூர் பாக்கு பண்ணி இருக்கேன். அது இல்லாம நம்ம பேக்கிடம் டேல்ஸ்ன்னு ஒரு புத்தக நிறுவனம் குழந்தைகளுக்காக காட்டுக்குள்ளே கொண்டாட்டம், துப்பறியும் சுட்டீஸ், வாக்கினிலே இனிமை வேண்டும், ஔவையின் அமுதமொழிகள் இது மாதிரியான புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. நான் உங்க எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு புத்தகம் பரிசாக தரப்போகிறேன். நீங்க படிச்சுட்டு எனக்கு வந்து கதை சொல்லணும், தெரிஞ்சுதா என்றதும் குழந்தைகளுக்கு ஆர்வம் அதிகமானது. இருங்க இருங்க, இப்ப விஜயதசமியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த விஜயதசமியை ஸ்ரீராமர் ராவணனை கொன்று போரில் வெற்றி பெற்ற நாளாகவும் சொல்வார்கள். அது இல்லாம மகாபாரதத்துல பாண்டவர்கள் மறைந்து வாழும்போது அர்ஜுனர் பெண் வேஷம் போட்டிருந்தாராம். விஜயதசமி அன்னைக்குத்தான் அவர் மீண்டும் ஆணாக, அதாவது அர்ஜுனனாக மாறினார் என்றும் சொல்லுவார்கள். பாண்டவர்கள் வனவாசம், அதாவது அஜ்ஞாத வாசம் முடிந்து தாங்கள் ஒளித்து வைத்திருந்த ஆயுதங்கள் இருக்கும் வன்னி மரத்தை சிவபெருமானை வேண்டி இருபத்தி ஓரு முறை சுற்றி வந்தனர். அதன் பிறகு தங்கள் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு பாரத போரில் கலந்து கொண்ட நாளும் விஜயதசமியாகவே கொண்டாடப்படுகிறது. வட இந்தியாவில் இந்த விஜயதசமி துர்கா பூஜையாக கொண்டாடப்படுகிறது. சாம்ராட் அசோகன் கலிங்கத்து போரில் வெற்றி அடைந்திருந்தாலும் கடைசியில் போர்க்களத்தில் இரத்த ஆறு ஓடியதையும் ஏராளமான வீரர்கள் உயிரிழப்பும் குடும்பத்தினரின் தவிப்பும் அவர் மனதை கலங்கடித்தது. பிறகு மனம் மாறி இனி எந்த காலத்திலேயும் யுத்தமில்லை என்று முடிவெடுத்த நாளும் விஜயதசமி தான் என்று சொல்லப்படுகிறது. இந்த விஜயதசமி அன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கிற கத்தி, கத்திரிக்கோல், கடப்பாரை, உலக்கை, தையல் மிஷின், கம்ப்யூட்டர், தொலைக்காட்சி, குளிர்சாதன பெட்டி, அடுப்பு, பீரோ, வாகனங்கள் போன்ற எல்லாவற்றிற்கும் சந்தனம் குங்குமம் வைத்து வணங்க வேண்டும் என்று சொல்வார்கள். அது மட்டும் இல்லை, இன்று பெரிய விசேஷம் என்னவென்றால் அக்ஷரா அபியாசம், அதாவது குழந்தைகளை பள்ளியில் சேர்ப்பது மிக முக்கியமானதாகும். நேற்றைய சரஸ்வதி பூஜையில் வைத்த புத்தகங்களை எடுத்து இன்று வாசிக்க வேண்டும். நன்றாக படிப்பு வரும் என்றும் பெரியவங்க சொல்லி இருக்காங்க தெரியுமா என்றார் பாட்டி. குழந்தைகளும் அமைதியாக பாட்டி சொல்வதை மிகவும் ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதே மாதிரி குட்டி கடை முதல் பெரிய பெரிய அலுவலகங்கள் வரை எல்லாமே சுத்தம் செய்யப்பட்டு பழங்கள், இனிப்புகள் வைத்து பூஜைகள் செய்யப்படும். குறிப்பாக விஜயதசமி என்பது ஒரு வெற்றி தரும் நாளாக சொல்லப்படுகிறது. புதிதாக தொழில் துவங்குவோர் கூட விஜயதசமியில் துவங்கினால் வியாபாரம் உயர்ந்து வெற்றி கிட்டும் என்ற நம்பிக்கையுடன் தொடங்குவார்கள். விஜயதசமி அன்னைக்கு பெருமாளோ அல்லது சிவபெருமானோ சிறிய தேரில் அல்லது வாகனத்தில் ஊர்வலமாக வருவார். கோவில் எல்லைக்கு புறம்பாக இருக்கும் வன்னிமரம் அருகில் பெருமாள் அழைத்துச் செல்லப்படுவார். அங்கு அர்ச்சகர் சில ஆயுத வழிபாடுகளை செய்து சில சமயங்களில் கற்பனையாக வேட்டையாடியது போல நிகழ்ச்சி கூட நடத்துவார்கள். இதுதான் பரிவேட்டை என்று சொல்லப்படும். இதன் ஆன்மீக பொருள் என்னவென்றால் அரக்க சக்திகளை அழித்தல், தீமையை ஒழித்தல் என்பதாகும். அதற்கான அடையாளமாகவே பரிவேட்டை நடத்தப்படுகிறது. இறைவன்தான் சத்தியம், நன்மை, தர்மம் ஆகியவற்றை காப்பாற்றுவார் என்பதை காட்டுகிறது. அதோட மகாகவி காளிதாசரின் வாழ்க்கை மாற்ற கதையை பார்ப்போமா? முதலில் காளிதாசர் பிறப்பால் ஒரு சாதாரண மனிதர். கல்வி அறிவு எதுவும் அவருக்கு இல்லாமல் தான் இருந்தார். அவரின் மனைவியும் பிறரும் அவரை இழிவாக பார்த்தார்கள். ஒரு நாள் அந்த அவமானத்தை தாங்க முடியாமல் காளிதாசர் தன்னை முடித்து கொள்ள ஒரு காளி ஆலயத்திற்கு சென்றார். அங்கு அவர் உண்மையோடு அழுது தன் வாழ்வை அர்ப்பணிக்க நினைத்த போது அன்னையார் காளி அவருக்கு முன்னிலையில் தோன்றி, உன் உண்மையான மனம் என்னை நெகிழ வைத்தது, இனிமேல் நீ உலக புகழ்பெற்ற கவி ஆவாய் என்று அருள் செய்தாள். அந்த தருணத்தில் காளிதாசரின் நாக்கில் தெய்வீக சக்தி புகுந்தது. அவரின் மனம் தெய்வீக ஞானம் நிறைந்தது. அதே சமயம் சரஸ்வதி தேவியின் அருள் அவர் மேல் விழுந்ததாகவும் ஒரு மரபு கூறுகிறது. அதாவது காளிதாசருக்கு கலை, இலக்கியம், வாக்குச் செல்வம் ஆகியவை சரஸ்வதியின் வரப்பிரசாதமாக கிடைத்தது. காளிதாசர் ஞானம் பெற்ற தினம் விஜயதசமி நாளென்றும் சொல்லப்படுகிறது. அதனால் இந்நாள் வித்யாரம்ப நாளாக மதிக்கப்படுகிறது. அன்றே குழந்தைகளுக்கு எழுத்து கற்பிப்பது, புத்தகம் வணங்குவது, கல்வியை தொடங்குவது என்று வழக்கமாகியது. உங்க வார விடுமுறை, தேர்வு விடுமுறை நாட்களில் நீங்க எல்லோரும் வாங்க. நான் உங்களுக்கு ராமாயணம், மகாபாரதம் இரண்டிலுமே வருகிற குட்டி குட்டி கதைகளை சொல்கிறேன். அது மாதிரி நீங்க பாட புத்தகங்களோடு நீதி கதைகள் சொல்ற புத்தகங்களும் வாசிக்க பழகணும். மொபைல், தொலைக்காட்சி பார்ப்பதை குறைத்து கொள்ள வேண்டும் என்றார். மொத்தத்தில் எல்லா சிறப்புகளையும் கொண்ட விஜயதசமி ஒரு வெற்றியின் அடையாளமாகும் என்று சொல்லி முடித்தார் பாட்டி. சரிங்க பாட்டி என்றார்கள் குழந்தைகள். குழந்தைகளுக்கும் மிகவும் பெருமிதமாக இருந்தது. பாட்டி எல்லோருக்கும் இனிப்பு, தாம்பூலம் மற்றும் புத்தகங்கள் கொடுத்து அனுப்பி வைத்தார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இது கதையா இருக்காது. நவராத்திரியின் சிறப்பை பற்றி எழுதுனதுனால நவராத்திரியின் விஜயதசமியோட சிறப்பை நான் எழுதுனதை உங்களுக்கு படிச்சிருக்கேன். அதை தவிர மற்றவங்க எழுதுனதெல்லாம் இருக்கு இல்லையா? நவராத்திரி புராண கதை, நவராத்திரி பற்றிய பொது கருத்துக்கள், நவராத்திரி நாயகியே துர்க்கையம்மா, நவராத்திரி விழா, கல்வி தெய்வம் கலைமகள், இந்த தலைப்பில் இந்த புத்தகத்தில் மற்ற எழுத்தாளர்களும் எழுதியிருக்காங்க. அதையெல்லாமும் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டாமா? அதற்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் புத்தகத்தின் விலை மற்றும் என்னுடைய மொபைல் நம்பர் தந்துள்ளேன். உங்களுக்கு வேண்டிய புத்தகங்களை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.